சொந்த வீட்டின் கனவை நனவாக்கு மெட்ரோ வாராகி கார்டன் பெரிய பெரியநாயக்கன்பாளையம் டிடிசிபி அங்கீகாரம் பெற்றது கோவையில் கள்ளக்காதல் விவகாரம் துரோகத்தின் சம்பளம் மரணம் மனைவியை கொலை செய்து செல்ஃபி எடுத்த கணவன் திருநெல்வேலி மாவட்டம் தருவை பகுதியை சேர்ந்த சிவன்பாண்டி என்பவரது மகன் பாலமுருகன் இவருக்கும் அதே பகுதியை சேர்ந்த ஸ்ரீபிரியா என்பவருக்கும் திருமணமாகி இரண்டு ஆண் மற்றும் ஒரு பெண் குழந்தைகள் என மூன்று குழந்தைகள் உள்ளனர் முப்பது வயதான ஸ்ரீ அவரது கணவர் பாலமுருகனுக்கும் இடையே கருத்து வேறுபாடு காரணமாக பிரியா கோவையில் தங்கி வேலை தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வந்துள்ளார் காந்திபுரம் இரண்டாவது வீதி பகுதியில் உள்ள பெண்கள் தங்கும் விடுதியில் தங்கி பணிக்கு சென்று வந்த நிலையில் பாலமுருகனின் உறவினர் இசக்கி இசக்கி என்பவருடன் பிரியாவிற்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது இது தொடர்பாக பிரியாவுடன் இருக்கும் புகைப்படத்தை உறவினர் இசகிராஜா வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருப்பதாக கூறப்படுகிறது கோவை வந்த நிலையில் மனைவி தங்கியிருக்கும் தனியார் மகளிர் விடுதிக்கு வந்துள்ளார் மனைவி பிரியாவை தன்னுடன் வீட்டிற்கு வருமாறு அழைத்த நிலையில் அவர் வர மறுக்கவே இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது இதனையடுத்து பாலமுருகன் மறைத்து வைத்திருந்த அருவாளை கொண்டு மகளிர் விடுதி வளாகத்திலேயே சரமாரியாக மனைவி பிரியாவை வெட்டி கொலை செய்துள்ளார் தனியார் மகளிர் தங்கும் விடுதி வளாகத்திலேயே மனைவியை சரமாரியாக வெட்டி கொலை செய்துவிட்டு காவல்துறையினர் வரும் வரை அங்கேயே கால் மேல் கால் போட்டு அமர்ந்தபடி இருந்த பாலமுருகன் அதை புகைப்படமாகவும் எடுத்து துரோகத்தின் சம்பளம் மரணம் என ஸ்டேட்டஸ் வைத்துள்ளார் இதனையடுத்து ரத்னபுரி போலீசார் பாலமுருகனை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்